அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்துட்டு அண்ணன் vijay அவர்களுக்கு. அண்ணே, உங்க பரப்புரை வந்துட்டு எவ்வளவு கூட்டம் கூடுன்னு உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும் இவ்வளவு கூட்டம் கூடுன்னு. அப்போ அந்த கூட்டம் கூடுறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இடத்த நீங்க தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்யாத பட்சத்துல, அரசு அனுமதிக்காத பட்சத்துல நீங்க பரப்புரையை ரத்து பண்ணணும். இல்ல எனக்கு இவ்வளவு கூட்டம் வரும், கண்டிப்பா எனக்கு இவ்வளவு இடம் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா அது எதுவுமே நீங்க சொல்லாம ஏதோ உங்க சுய லாபத்துக்காண்டி அந்த கூட்டத்தை பயன்படுத்திட்டீங்க. சரி விடுங்கண்ணே, போனது உயிர்ண்ணே, போனது ஒரு உயிர். இப்ப உங்களை சுத்தி இத்தனை பவுன்சர் இருக்காங்க, ஏன் இருக்கிறாங்க? உங்க மேல ஒரு சின்ன கீறல் கூட வரக்கூடாது அப்படின்னு நீங்க உங்களை பொத்தி பொத்தி பாதுகாக்கிற நீங்க உங்க ரசிகரை எப்படி பாதுகாக்கணும்? உங்களுக்கு நீங்க கூட்டத்தை மட்டும் காமிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போயிருக்கணும். இறந்தவங்க குடும்பத்துல நீங்க முன்னாடி நின்றுக்கணும். உங்கள் vijay நான் வருகிறேன் அப்படின்னு சொன்ன நீங்க இறப்புலையும் போய் நிக்கணும். உங்கள் vijay அவங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும்னே. உடனே பறந்துட்டீங்களே தனி விமானத்துல, எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாம. இது வந்துட்டு மிகப்பெரிய தப்பு. அரசியல் களத்துல வந்துட்டு
One nation, one election, sir.
Need.